ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, இது நம்ம கடலுக்கு போயிட்டு வரும்போது கடலில் சுழி கிளம்புச்சு. நம்ம கடலில் ஏற்படுற சுழி இதில் மாட்டினோம்னா நம்ம போட்டே அது வந்து டேமேஜ் பண்ணிடும். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அதான் சுழி, கடலில் ஏற்படுற சுழி. அது பக்கத்தில் போக முடியாது, அதனால் உங்களுக்கு தூரத்தில் இருந்து வீடியோ எடுத்து அனுப்பி வச்சுருக்கேன். எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி. பார்த்தீங்களா, அந்த கருப்பாக தெரிகிறது தான் சுழி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப ஆபத்தானது மக்களே. இது மாதிரி யாராவது கடலில் பார்த்தா இது பக்கத்தில் போகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நாங்கள் பக்கத்தில் போய் உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்காண்டி போய் பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்களா, அதனால் இது மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரைட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.